கிருபையுள்ள ஆண்டவரே, எங்களை நீர் நடத்தும், எங்களோடு பேசும், எங்களை ஆசீர்வதியும், எங்களை கரம் பிடித்து நடத்தும்பா. இயேசுவின் நல்ல நாமத்தினாலே ஆமென். உங்களை மறுபடியும் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். எனக்கு அருமையானவர்களே, பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளைக் கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது.
உங்கள் வெளிச்சம் பிரகாசிக்க கடவது. உங்கள் வெளிச்சம் பிரகாசிக்க கடவது. நம்மக்கிட்ட ஒரு வெளிச்சம் இருக்கு, அது இயேசு. அது இயேசு. அந்த வெளிச்சம் பிரகாசிக்கணும். அந்த வெளிச்சம் பிரகாசிக்கணும். அது அணைஞ்சு போயிடக்கூடாது. நம்ம அணைஞ்ச விளக்கு இல்லை, பிரகாசிக்கும் வெளிச்சம். வேதவசனம் சொல்லுது. அருமையானவர்களே, ஒரு 300 ஆண்டுகளுக்கு முன்னால் ரேனியஸ் ஐயர் திருநெல்வேலி பகுதியில் ஊழியம் செய்துட்டு இருந்தார். ரேனியஸ் ஐயர் அந்த காலத்தில் நடந்த சரித்திரத்தை எழுதி வச்சிருக்காங்க. அதில் ஒரு சரித்திரம் பேட்ரிக்கனைட்ட நான் நேரில் கேட்டது, அதை உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுறேன். அந்த காலத்தில் பள்ளிக்கூடம் கிடையாது, தார் ரோடுலாம் கிடையாது. அந்த காலத்தில் ஏரோப்ளேன் கிடையாது, ட்ரெயின் கிடையாது. மாட்டு வண்டி மட்டும் அந்த காலத்தில் இருந்து, அந்த மாட்டு வண்டி பாதை மட்டும் இருக்கும், இல்லைன்னா ஒத்தடி பாதை இருக்கும். திருநெல்வேலியிலிருந்து தென்காசி அந்த வழி மாட்டு வண்டி பாதை தான் மெயின் ரோடு, மெயின் பாதை. ஒத்தடி பாதை இருக்கும். கிராமங்கள்லேருந்து அந்த அந்த ரோட் அந்த அந்த வண்டி பாதைக்கு கனெக்ஷன் இருக்கும். அந்த காலத்தில் விசுவாசிகள் நிறைய பேர் இருந்தாங்க. பைபிள் அப்போ பிரிண்ட் பண்ணப்படலை ரொம்ப. சீகன் பால் ஐயர் அந்த காலத்தில் அதை கையினால் எழுதினார். பிறகு ஓலையில் எழுதினார். பிறகு பேப்பர் அவர் கண்டுபிடிச்சி அதில் பிரிண்ட் பண்ணாங்க. அது பெரிய அளவுக்கு பிரிண்டிங்கும் கிடையாது, எல்லார் கையிலையும் பைபிள் கிடையாது. ஒரு ஆலயத்துக்கு ஒரு பைபிள் அப்படி தான் இருந்து.
அந்த காலம் எழுத படிக்க தெரியாத காலம், பள்ளிக்கூடங்கள் இல்லாத காலம். அந்த காலத்தில் நடந்த ஒரு சம்பவம் உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். அந்த தென்காசி ரூட்டில் ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்து பக்கத்தில் ஒரு ஒத்தையடி பாதையில் ஒரு பாட்டியம்மா நடந்து வராங்க. அவங்க ஸ்தோத்திரம் சொல்லுவாங்க, இயேசுவின் பிள்ளை, இயேசுவுக்கு தோத்திரம், இயேசுவுக்கு தோத்திரம் சொல்லிக்கிடுவாங்க. அவங்க நல்ல விசுவாசி. வேதத்தை அவங்க வேத புத்தகம் அவங்களுக்கு கிடையாது. அந்த காலத்தில் வேத புத்தகமே கிடையாது. ஆனால் ஆலயத்தில் ஒரு வேத புத்தகம் இருக்கும். அந்த ஒரு வேத புத்தகத்தில் படிக்கிறத அவங்க கேட்டிருந்தாங்க. அதை வச்சு அந்த வசனங்களை ஞாபகப்படுத்துவாங்க. இந்த ஆடு அசை போடும் பாருங்க, அந்த மாதிரி வசனத்தை அசை போடுவாங்க. அப்படி ஒரு பாட்டி இருந்தாங்க. அந்த பாட்டி அந்த வழியாக மகன் வீட்டுக்கு, மூத்த மகன் வீட்டுக்கு நடந்து போகிறாங்க. அந்த காலத்தில் நடந்து தான் போனோம். ஒரு தென்காசி பகுதியில் அந்த மகன் வீடு இருக்குது. கிட்டத்தட்ட திருநெல்வேலி பக்கத்துலேருந்து நடந்து போகிறாங்க மகன் வீட்டுக்கு. தென்காசி வரைக்கும் போகணும், நடந்தே போகணும். ஒரு நாள்லலாம் போய் தீர முடியாது. வழியில் சத்திரங்கள் இருக்கும். அந்த சத்திரங்களில் கொஞ்சம் ரெஸ்ட் பண்ணிவிட்டு, தனி பக்கத்தில் சத்திரத்து பக்கத்தில் ஒரு கிணறு இருக்கும். கிணத்துல தோண்டி கயிறு எல்லாம் இருக்கும். அவங்க அந்த தண்ணியை இறைச்சி குடிச்சிட்டு கெட்டு சோறை சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் பண்ணிவிட்டு மறுபடியும் நடப்பாங்க. அப்படி நடந்து போகும்போது ஆலங்குளம் பக்கத்தில் வரும்போது ஒரு சத்திரத்தில் தங்கியிருக்காங்க. அந்த சத்திரத்தில் தங்கும்போது மணி ராத்திரி ஒரு 10 மணி ஆயிற்று. நிலவு நேரம். நில வெளிச்சத்தில் அந்த சத்திரத்தில் தண்ணி இறைச்சி கெட்டு சோறை சாப்பிட்டுட்டு கொஞ்சம் படுத்திருக்காங்க. அந்த வழியாக ஒரு திருடன் ஒருத்தன் வரான். அவனும் அந்த ராத்திரி சத்திரத்தில் கொஞ்சம் ரெஸ்ட் பண்ணிட்டு போவோம்னு சொல்லி சத்திரத்துக்கு வர்றான். வந்த இடத்துல அந்த நிலவு வெளிச்சத்தில் அந்த பாட்டி காதில் பாம்படம் போட்டிருக்காங்க. அந்த காலத்தில் கம்மல்லாம் கிடையாது, பாம்படம். பாம்படம் நல்லா பெருசாக இருக்கும். அது தங்கம்னா நல்லா சைன் பண்ணும், இவ்வளோ பெருசாக இருக்கும். அந்த பாட்டி, பாம்படம் பாட்டி சத்திரத்தில் சாப்பிட்டுட்டு படுத்திருக்காங்களா. நிலவு வெளிச்சத்தில் இந்த பாம்படம் சைன் பண்ணுதா. திருடன் பார்த்தான். தங்க வந்தவன் பாட்டி பாம்படம் பார்த்த உடனே மெல்ல வந்தான். ஏ பாட்டி, கத்தியை காட்டினான்.
கத்தியை காட்டினோடனே பாட்டி பயப்படுருவான்னு நினச்சேன், பயப்படல. என்னப்பா வேணும் உனக்கு? கத்தியை காட்டிருக்கணும். பாம்படத்தை மரியாதையாக கலத்து, பாம்படம் தான் வேணும், பாம்படத்தை கலத்து அரட்டுறான். பயப்படாதப்பா, என் மூத்த பையன் மாதிரி நீ இருக்க, என் மூத்த பையன் கேட்டால் கொடுக்க மாட்டானா, எதுக்கு பதற? ரெண்டு பாம்படத்தையும் கலத்தி கொடுத்துட்டான். அவன் வாங்கிட்டான். ஏ, இதை விட விலை கூடுன ஒன்று என்கிட்ட இருக்குது. பாட்டி தைரியமாக பேசுகிறாங்க. அவன் பயப்படவும் இல்லை, நடுங்கவும் இல்லை. இதை விட விலை கூடுன புதையல் ஒன்று என்கிட்ட இருக்குது, நீ அதையும் வாங்கிக்க. அந்த பாட்டி சொன்ன உடனே கள்ளன் இப்படி, என்னடா பாட்டி பயமே படமானங்கிறா, பயமே படமானங்கிறா. அந்த பாட்டி இயேசுவே தோத்துறோம்னு வேற சொல்லிடுறாங்க. மெல்ல அந்த இதையும் தாங்க, அந்த விலை கூடினதையும் தர்றேன்னு சொன்னீங்களே தாங்க. முதல்ல நீ பதஷ்டத்தோடு இருக்க, சாப்பிட்டியா என்னவோ தெரில, சாப்பிட்டியாப்பா? கெட்டு சோறு என்கிட்ட இருக்குது, கெட்டு சோறு இருக்குது, சாப்பிடு, தண்ணி இறைச்சி தரேன், சாப்பிட்டுட்டு நிதானமாக நான் அதை தரேன். அவன் அப்படியே பார்க்குறான், அதிர்ச்சியை பார்க்குறான். பாட்டி மெல்ல சொல்கிறாங்க, அகில லோகத்தை படைத்த தெய்வம், அவர் பெயர் இயேசு, அவர் உன்னை நேசிக்கிறார், நல்லா கவனமாக கவனிச்சிக்க. அவன் நல்லா கவனமாக கவனிக்கிறான். இயேசுவை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஆவியானவர் அங்கே அவனை தொட்டார், அவன் உள்ளத்தை தொட்டார். அங்கே கிரியை ஆரம்பிச்சது. இந்த பாட்டி பக்கத்தில் கைகட்டி சொன்னதெல்லாம் கேட்குறார். ஆட்டி தூங்கலை, சத்தியத்தை சொல்கிறாங்க. அங்கிருந்த இவங்க மகன் வீட்டுக்கு புறப்பட்டவங்க மகன் வீட்டுக்கு போகல, நேராக ரேணிய சையர்கிட்ட கூப்பிட்டு வர்றாங்க. ரேணிய சையர் உட்கார வச்சு சத்தியத்தை சொல்கிறாரு. அந்த திருடன் ஆண்டவரை ஏற்றுக்கொள்கிறான். அந்த திருடன் பேப்டிசம் பெறுறான். அந்த திருடன் ரேணிய சையருடைய ஸ்கூலில், அவர் பாளையங்கோட்டையில் ஸ்கூல் வச்சுருக்காரு, ஆங்கிலம் கற்றுக் கொடுக்கிறார், தமிழ் கற்றுக் கொடுக்கிறார், பைபிள் கற்றுக் கொடுக்கிறாரு. 2 ஆண்டு படிக்கிறான், ஊழியம் செய்ய பழகுறான். அந்த திருடன் ஒரு ஊழியக்காரனாகிறான். அந்த திருடன் தான் அந்த திருநெல்வேலி தென்காசி ரூட்டில் மொத மொத சுவிசேஷத்தை பிரசங்கித்தவன், சபைகளை ஆரம்பித்தவன், ஜெப ஊழியத்தை செய்தவன், சுவிசேஷ பணியை செய்தவன் அந்த திருடன். சரித்திரம் சொல்லுதையா, இன்றைக்கு திருநெல்வேலியிலிருந்து தென்காசி போகிற வழியில் பல நூற்றுக்கணக்கான ஆலயங்கள். 300 வருஷத்துக்கு முன்னால் ஒரு பாட்டியம்மா சாட்சியோடு இருந்தாங்க. உங்கள் வெளிச்சம் பிரகாசிக்க கடவுது, உங்கள் வெளிச்சம் பிரகாசிக்க கடவுது. அருமையானவர்களே, அவங்களுக்கு எழுத படிக்க ரொம்ப தெரியாது. சத்தியத்தை கேட்டவர்கள், விசுவாசிகள், நம்முடைய ஆதி திருச்சபை தாய்மார்கள் எப்படியெல்லாம் வாழ்ந்தாங்க பார்த்தீங்களா? நம்ம எப்படி இருக்கோம்? சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் சுவிசேஷத்தை நீ சொல்லணும் ஆண்டு சொல்கிறார். இன்னொரு பாட்டியை சொல்கிறேன். சைனாவில் ஒரு பாட்டி, அது வாட்ச்மேன் நீ எழுதின புத்தகத்தில் படித்தது. சைனாவில் ஒரு பாட்டி. அந்த பாட்டி பிள்ளைகள்லாம் தூரத்தில் பட்டணத்தில் வேலை செய்கிறாங்க. பாட்டி தனியாக இருக்காங்க. பாட்டியுடைய தாத்தா இறந்துட்டார். பாட்டி தனியாக ஒரு வீட்டில் இருக்காங்க. அங்கேயும் ஒரு திருடன் வந்தான். அவன் என்ன செய்தான் தெரியுமா? அந்த பாட்டி வீட்டில் பின்பக்கம் ஜன்னலில் வளைச்சி, ஜன்னல் கம்பியை வளைச்சி அதுக்குள்ளோடி நுழைஞ்சி வந்துட்டான். பாட்டி பெட்ரூமில் படுத்திருக்காங்க. பக்கத்து ரூமில் சந்தடி கேக்கு திருடன் ஜாமானத்தெல்லாம் எடுக்கிறான். பாத்திரங்கள், வெள்ளி பாத்திரங்கள், விலை கூடின பொருட்கள், அங்குள்ள முக்கியமான பொருளெல்லாம் ஒரு பெட்ஷீட்டை விரித்து அந்த பெட்ஷீட்டில் மேலே மேலே அடுக்கிறான். அதை கட்டி கொண்டு போகிறதுக்கு ஏற்றபடி அந்த ஜன்னல் வளைவு ஓட்டை இருக்குல்ல, அந்த சைஸுக்கு 2-3 பொட்டணம் போடுறான். இந்த பாட்டி அந்த ஜன்னல் கேட்டனை ஒதுக்கிட்டு மெல்ல எட்டி பார்க்குறாங்க. சைனா பாட்டி எட்டி பார்க்குறாங்க. விசுவாசி எட்டி பார்த்துட்டு பதஷ்டப்படலை. நம்ம என்ன நினச்சோம், ஓ கல்லே ஓ கல்லே கத்துவோம். அந்த பாட்டி அமைதியாக ஸ்தோத்திரம் பண்ணாங்க. ஆண்டவரே, இந்த ஆத்மாவை எனக்கு கொடுத்ததுக்காக ஸ்தோத்திரம், இந்த ஆத்மா என்னை தேடி வந்ததுக்காக ஸ்தோத்திரம். அமைதியாக ஜெபம் பண்ணிட்டு கிச்சனுக்குள்ளே போய் 2 டீ போடுறாங்க. 2 டீ போட்டு அப்படியே திருடன் பக்கத்தில் வர்றாங்க. இந்த டீ குடிச்சிக்கப்பா, ரொம்ப டயர்டாக இருப்ப, இந்த டீ குடிச்சிக்கப்பான்னு கொடுக்குறாங்க. அவன் அப்படியே பார்க்குறான், டீயை வாங்கலை, அப்படியே பார்க்குறான். நீ பயப்படாதப்பா, நான் யார்ட்டையும் காட்டி கொடுக்க மாட்டேன், நீ டீ குடிச்சிட்டு செய், ஏசப்பா உன்னை ரொம்ப நேசிக்கிறாருப்பா. அவன் ஒரே ஓட்டம் ஓட்ட ஆரம்பிச்சிட்டான். ஜாமானத்தெல்லாம் போட்டுட்டு அந்த வந்த கம்பி வழியாக நனைஞ்சு ஓட்டான்.
அப்போ அந்த பாட்டி ஜெபம் பண்ணாங்க, ஆண்டவரே அந்த ஆத்மாவை நீர் தரணும், ஜெபம் பண்ணாங்க. அடுத்த நாள் சாயங்காலம் அவன் மனசுக்குள்ள ஒரே ஓட்டம், அந்த பாட்டி தானா நான் பார்த்தது, தேவதூதனா, என்னதை பார்த்தேன் நான்? சைனா கம்யூனிஸ்ட் நாடு, கடவுள் இருக்காரா? இதெல்லாம் அவனுக்குள்ள கேள்வி வருது. சாயங்காலம் அந்த பாட்டிக்கு வீட்டுக்கு முன்னால் வர்றான், கேட்டுள்ள எட்டி பார்க்குறான். பாட்டி முன் வராண்டாவில் ஒரு ஈச்சரில் படுத்திருக்காங்க. அவன் மெல்ல கேட்டை திறந்துட்டு உள்ளே வரான். பாட்டி பக்கத்தில் கால் மாட்டில் உட்கார்றான். பாட்டி, நேற்று வந்த திருடன் நான் தான், நீங்கள் உண்மையாகவே மனுஷன்தானா அல்லது கடவுளான்னு பார்க்க வந்தேன். அப்போ பாட்டி சொல்கிறாங்க, உனக்காக ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கேன், நீ கடவுளுக்கு வேண்டும், தெய்வத்துக்கு வேண்டும், தெய்வம் உன்னை நேசிக்கிறார், அந்த தெய்வத்தின் பெயர் இயேசு. சத்தியத்தை அந்த பாட்டி சொல்கிறாங்க, சத்தியத்தை அந்த பாட்டி சொல்கிறாங்க. சைனாவில் ஒரு பகுதியில் பிரம்மாண்டமான ஊழியத்தை செய்தவன் அந்த திருடன். அருமையானவர்களே, நம்ம பயப்படுறோம், திருடை வந்தால் பயப்படுறோம், நடுங்குறோம். தேவ மக்கள் எப்படி வாழ்வாங்க? நீங்கள் உலகத்தை ஜெயித்தவர்கள். அதன் அர்த்தம் என்ன? இயேசுவே தேவகுமாரன் என்று விசுவாசிக்கிறவர்கள் உலகத்தை ஜெயித்தவர்கள், உலகத்தை ஜெயித்தவர்கள். பரிசுத்த மத்தேயு 5:15 வசனத்தை கொஞ்சம் படிங்க,
விளக்கை கொளுத்தி மரக்காலால் மூடி வைக்காமல் விளக்கு தண்டின் மேல் வைப்பார்கள். அப்பொழுது அது வீட்டில் உள்ள யாவருக்கும் வெளிச்சம் கொடுக்கும்.
14ஆம் வசனத்தை படிங்க.
நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாயிருக்கிறீர்கள். மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது.
நீங்கள் உலகத்திற்கு வெளிச்சமாயிருக்கிறீர்கள். திருடனுக்கு நம்ம வெளிச்சம். அவன் இருட்டுக்களே இருக்கான், அவன் இருட்டுக்களே இருக்கான். நம்ம வெளிச்சம். ஒவ்வொரு கிறிஸ்தவனும் கிறிஸ்து என்ற விளக்கு எரியுது, லைட் எரியுது, அதை மூடி வைக்காத, அநேகருக்கு வெளிச்சத்தை கொடுக்கணும். நீங்கள் இந்த உலகத்துக்கு வெளிச்சமாக இருக்கீங்க. ஆண்டவர் நம்மை வெளிச்சமாக பயன்படுத்தணும், ஜோதியாக பயன்படுத்தணும். அக்னி ஜுவாலை என்று சொல்கிறார். அணைஞ்ச விளக்கா இல்லை. ஸ்ட்ரீட் லைட்டு அணைஞ்சு கிடந்தா வழி தெரியாது, பள்ளமா மேடா முள்ளு கிடக்கான்னு தெரியாது. ஸ்ட்ரீட் லைட் எரியணும், ஸ்ட்ரீட் லைட் எரியணும்.
இந்த உலகத்துக்கு நீங்கள் வெளிச்சமாக இருக்கீங்க. எனக்கு அருமையானவர்களே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் வெளிச்சம் ஐயா. உங்கள் விளக்கு அணைஞ்சு கிடக்கு, அணைஞ்சு கிடக்கு ஐயா. சாட்சி இல்லை, வெளிச்சம் இல்லை. ஆண்டவர் நோக்கி கூப்பிடுங்க. அவர் கனல், எரிகின்ற அக்கினி, எரிகிற அக்கினி. ஆண்டவரே, என் தீபத்தை சரிப்படுத்தி பற்ற வையும்பா. அனல் மூட்டி எழுப்பிவிடு, அனல் மூட்டி எழுப்பிவிடு. பரிசுத்த பவுல் தீமோத்தேயுக்கு சொல்றார், அனல் மூட்டி எழுப்பிவிடு. கிருபையுள்ள ஆண்டவரே, நாங்கெல்லாம் எரிகிற தீபமாக இருக்கணும்ப்பா. எரிகிற பிரகாசிக்கிற திருவிளக்கா இருக்கணும்ப்பா. அணைஞ்சு கிடக்கிறோமே, சாட்சியற்று இருக்கிறோமே, சத்தியத்தை சொல்ல பயப்படுறோமேப்பா, வெக்கப்படுறோமேப்பா. நீங்கள் இந்த உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறீர்கள், வெளிச்சமாயிருக்கிறீர்கள். எங்களை பயன்படுத்தோப்பா. இந்த வயதான பாட்டிமாருடைய சாட்சி எங்களையும் மாத்தோப்பா, எங்களையும் பிரகாசிக்க பண்ணுப்பா. இயேசுவே, உம்முடைய வல்லமையான நாமத்தினாலே ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென்.